காலை உணவுல நல்ல சுண்டல், சூப்பு, நல்ல சிறுதானியங்கள்ல ஏதாவது ஒரு உணவு. தினையரிசியில பொங்கல் செய்யலாம். நல்ல தினையரிசி பொங்கல், பொன் மஞ்சள் நிறத்துல இருக்கிற அரிசியில பீட்டா கரோட்டின்ஸ் இருக்கு. உங்க குழந்தைகளுடைய கண் பார்வை சிறப்பா இருக்கணும்னா வாரத்துக்கு ஒரு நாளாவது தினையரிசியில செய்யுங்க. எலும்புகள் வலுவாக இருக்கணும்னா கேழ்வரகில் ஒரு உணவு செய்யுங்க. பெண்களுக்கு, பெண் குழந்தைகள் சிறு வயதிலிருந்தே இரும்பு சத்து நல்லா இருக்கணும். இன்னைக்கு தெரியுமா, தமிழ்நாட்டினுடைய ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்ல பல குழந்தைகள் நாற்பத்தைந்து சதவீதம் அனிமிக்கா இருக்கு. இந்த ஸ்கூல்ல அறுநூறு எழுநூறு பேர் படிக்கிறாங்கன்னா, பெண் குழந்தைகள் ஒரு முந்நூறு பேர் படிக்கிறாங்கன்னா உறுதியா நூத்தி ஐம்பது பிள்ளைங்க அனிமிக் சொல்லிடலாம். நான் ஒன்றும் இங்க வந்து டேட்டா பார்க்கல, ஆனா ஊரினுடைய தகவல் அதுதான். அப்ப அனிமியா உடனே இரும்பு மாத்திரை மட்டும் வச்சு செய்ய முடியாது. முப்பத்தஞ்சு வருஷமா இரும்பு சத்து மாத்திரை கொடுத்துட்டு தான் இருக்கும். ஆனா நாம் உணவில் அக்கறையா இருக்கணும். உணவுல கம்பு தான். கம்பு ஒரு பக்கமும் அரிசி ஒரு பக்கம் வச்சீங்கன்னா எட்டு மடங்கு இரும்பு சத்து கம்பில் இருக்கிறது. அப்ப கொஞ்சம் கம்மஞ்சோறு, கம்பங்கூழ். இன்னைக்கு வந்து உட்கார்ந்துருந்த கொஞ்ச நேரத்துல எனக்கு பரிமாறினாங்க கம்பங்கூழ், நல்லா வெங்காயம்லாம் போட்டு எவ்வளவு நல்லா இருந்தது சுவை. சாப்பிட்டு சாப்பிட்டு பார்த்தா தான் வந்து பிடிக்கும். ஒரு படத்துல சொல்லுவாங்கல்ல, என்னையெல்லாம் பார்த்தா பிடிக்காது, பார்க்க பார்க்க தான் பிடிக்கும்ண்டு. அதை மாதிரி பிள்ளைங்களுக்கும் ஒரு தடவை கொடுத்தா பிடிக்காது, துப்பும், வேண்டான்னு வைக்கும், விலகி ஓடும். ஆனால் தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருங்கள்.